அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமாக என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சியால் எப்படிப்பட்ட மாற்றம்லாம் நிகழப்போகிறது, மேலும் குருவால் என்ன என்ன பலன்கள்லாம் இவர்களுக்கு கிடைக்க போகிறது, எந்த எந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், மேலும் இந்த வீடியோ பதிவில் இதை பற்றினா முழுமையான தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக பெயர்ச்சி என்று சொன்னாலே அதிக மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். அதிலும் குறிப்பாக குரு பெயர்ச்சியானது சிலருக்கு நன்மையும் தரும், சில சிலருக்கு வேறு விதமான மாற்றங்களும் ஏற்படும். அது எப்படிப்பட்ட மாற்றம் என்று தொடர்ந்து இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு விநாயக பெருமானை ரொம்ப பிடிக்கும்னா கணபதியை போற்றி போற்றி என்னும் மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் குடும்பத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுதுங்க. இவர்களிடம் குறிப்பாக மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாய மந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுதுங்க. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் மறக்காம ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீடான ரிஷப ராசியில நடக்க போகுது. இந்த குரு பெயர்ச்சி மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நிகழப்போகுதுங்க. மே பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ரிஷப ராசியில இருப்பாங்க. இந்த பெயர்ச்சி காலத்துல குரு உங்களுடைய ராசியில இருந்து உங்கள் ஒன்றாவது வீடு, மூன்றாவது வீடு மற்றும் ஐந்தாவது வீட்டை பார்ப்பாரு. கன்னி ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த குருவின் சஞ்சாரம் அதிர்ஷ்டம் மற்றும் மங்களகரமான நிகழ்வுகள் மற்றும் யோகத்தை கொண்டு வரக்கூடியதா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில புதிய காதலை நீங்க கொண்டு வருவீங்க. வியாழன் ரிஷப ராசியில சஞ்சரிப்பது உங்களுடைய காதல் வாழ்க்கையில நல்லிணக்கத்தை கொண்டு வரப்போகுது. இந்த நேரத்துல நீங்கள் உங்கள் படைப்பாற்றலை மேம்படுத்தலாம். மேலும் சிலர் சில கலை திறன்களை வளர்த்து கொள்ளலாம். உங்களுடைய படைப்பாற்றலை வெளிப்படுத்த உங்களை அனுமதிக்கும் தொழில செழிக்க உங்களுக்கு சிறந்த ஆற்றல் இருக்க போகுது. மற்றவர்களை விட அதிக மணி நேரம் வேலை செய்ய நீங்கள் உந்துதல் பெறலாங்க. மேலும் உங்களுடைய இலக்குகளை அடைய கூடுதல் முயற்சியும் உறுதியும் உங்களுக்கு தேவைப்படலாம். கூடுதலாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல ஆன்மீகத்துல உங்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கலாங்க. மற்றும் உங்கள் குடும்பத்தினருடன் புனித யாத்திரை ஸ்தலங்களுக்கு சென்றும் நீங்க மகிழலாம். இந்த வருடம் உங்களுக்கு நல்லது நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. உங்களை பற்றியும் உங்கள் திறன்களை பற்றியும் நீங்கள் அதிக நம்பிக்கையுடன் இருப்பீங்க. நீங்கள் பல்வேறு ஆதாரங்கள்ல இருந்து நிதி நன்மைகளை பெறலாம். உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம் வளர்ச்சி அடையக்கூடியதா இருக்கும்.
மற்றும் வெற்றியையும் கொடுக்க போகுது. உங்கள் மனைவி ஆதரவாக இருப்பாங்க. உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியை தருவாங்க. உயர்கல்வி கற்க வாய்ப்புகளும் கிடைக்க போகுது. உங்கள் துணையுடன் உங்களுடைய உறவானது மேம்பட்டே காணப்படும். வெளியூர் பயணம் செய்யும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. இருப்பினும் மனக்கிளர்ச்சியான முடிவுகளை நீங்க எடுக்கக்கூடாதுங்க. ஏனெனில் அவை உங்களுக்கு எதிர்மறையான விளைவு விளைவுகளுக்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் வெற்றியை அடைய கடினமாக உழைக்க வேண்டி இருக்கலாம். இருப்பினும் நீங்கள் முயற்சி செய்தால் பெரிய வெற்றிகளை அடைய முடியும். நீங்கள் ஒரு பெரிய சொத்து அல்லது ஒரு பெரிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பும் உள்ளது. நீங்கள் விசாவிற்கு தயாராக இருந்தால் நீங்கள் வெளிநாடு செல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல நீங்கள் நிதி ரீதியாக நன்றாக செயல்படலாங்க. இந்த குரு பெயர்ச்சி உயர்கல்விக்கு சாதகமாகவே இருக்க போகுது. மேலும் உங்கள் முயற்சிகளில் நீங்க வெற்றியும் பெற போறீங்க. நீங்கள் உங்கள் துணையுடன் நல்ல உறவையும் நீங்க அனுபவிக்கலாம். மேலும் நீங்கள் இருவரும் ஒன்றாக பயணிக்கலாம். உங்களுக்கான நீண்ட பயணங்களின் போது காதல் வலுவாக வளரக்கூடும். மேலும் அந்நியர் சந்திப்பு வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு பேரின்பமாகவும் ஆசீர்வாதமாகவும் மாறப்போகுது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அதிர்ஷ்டமும் உயரப்போகுது. கன்னிராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆரோக்கியம் மற்றும் வேலையின் அடிப்படையில் நம்பிக்கைக்குரியதாக இருக்க போகுது. தொழில் வளர்ச்சி மற்றும் அங்கீகாரத்திற்கான வாய்ப்புகளை நீங்கள் சந்திக்கலாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்களுடைய வணிகம் வளரவும் செழிக்கவும் உதவும் புதிய வாய்ப்புகளை கொண்டு வரப்போகுது. கூடுதலாக நீங்கள் புதிய தொடர்புகளையும் உருவாக்கலாம். அவை வேலையில நல்ல பெயரை கட்டி எழுப்ப உதவலாம் மற்றும் உங்களுக்கு ஒரு பெரிய திட்ட பணியையும் உருவாக்கப் போகுது. நீங்கள் தற்போது பணியில் இருந்தால் குருவின் ஆதரவு பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வுக்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த ஆண்டு நீங்கள் மிகவும் முக்கியமான திட்டங்களை மேற்கொள்வதை நீங்கள் காணலாங்க. மேலும் உங்களுடைய பணியில அதிக பொறுப்புடனும் அர்ப்பணிப்புடனும் உணர்வீங்க. நீங்கள் வேலை மாற்றம் அல்லது விரும்பிய வேலையை எதிர்பார்க்கிறீர்கள் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு அதிர்ஷ்ட ஆண்டாகவே இருக்க போகுதுங்க. இருப்பினும் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு உங்களின் ஆறாம் வீட்டில வக்கிர சனி இருப்பதால சில சவால்களும் இருக்கலாம். ஆயினும் கூட நீங்கள் வெளிநாட்டு ஒத்துழைப்புடன் வணிகத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றலாம். இந்த குரு பயிற்சி உங்களுடைய வணிக வளர்ச்சியை அதிகரிக்கக்கூடியதா இருக்கும். இந்த வளர்ச்சி மற்றும் வெற்றி அனைத்தும் அதிகரித்த பொறுப்புகளுடன் வரப்போகுது. இது சில மன அழுத்தத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தலாம். எனவே எந்த சூழ்நிலையிலும் நீங்க அமைதியாக இருப்பது தான் உங்களுக்கு முக்கியமாக தேவைப்படுது. அடுத்து கன்னி ராசிக்காரர்களுக்கு காதல் மற்றும் உறவுகள் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். குரு உங்களுடைய ஒன்பதாவது வீட்டோடு இணைந்திருப்பதும் மூன்றாவது வீட்டில் அதன் பார்வையும் உங்கள் உடன்பிறப்புகள் மூலம் நீங்கள் மகிழ்ச்சியும் காண வைக்க போகுது. உங்கள் நண்பர்களும் உங்களுடைய வாழ்க்கையில உறுதுணையாக இருப்பாங்க.
குறுகிய அல்லது நீண்ட பயணங்களுக்கு செல்ல உங்களுக்கு வாய்ப்பும் கிடைக்க போகுது. இது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் பாராட்டையும் தரக்கூடியதா இருக்கும். நீங்கள் முக்கியமான அதிகாரமுள்ள நபர்களை சந்திக்கவும் தொடங்கலாம். இது உங்களுடைய வாழ்க்கையில குறிப்பிடத்தக்க மாற்றங்களுக்கு வழிவகுக்க போகுதுங்க. உங்களுடைய காதல் உறவுகள் மிகவும் தீவிரமானதாக கூட இருக்கலாம். மேலும் உங்களுடைய துணையுடன் நீங்கள் நெருக்கமாக கூட உணரலாம். இந்த காலகட்டத்தில் அவருடன் நீண்ட தூர பயணங்கள் செல்ல உங்களுக்கு வாய்ப்புகளும் கிடைக்க போகுது. அடுத்து கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சியால திருமண வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கன்னி ராசிக்காரங்க தங்கள் காதல் துணை அல்லது மனைவியிடம் இருந்து மகிழ்ச்சி மற்றும் பாசத்தை அனுபவிக்க வாய்ப்பு உள்ளது. இது ரிஷப ராசியில குரு பயிற்சியின் தாக்கத்துக்கு காரணமாகும். இந்த நேரத்துல உங்களுடைய துணையுடன் அழகான மற்றும் கவர்ச்சியான இடங்களுக்கு செல்ல உங்களுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் தனிமையில் இருந்தால் உங்கள் ஆத்ம துணையையோ அல்லது நீங்கள் கனவு காணும் ஒருவரையோ சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அடுத்து கன்னி ராசிக்காரர்களுக்கு நிதி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ரிஷப ராசியில குரு சஞ்சரிப்பதால உங்களுடைய வணிகத்திற்கு நிதி ஆசீர்வாதங்கள் மற்றும் விரிவாக்கம் கிடைக்க போகுது. நீங்கள் புத்திசாலித்தனமாகவும் பொறுமையுடனும் முதலீடு செய்தால் உங்கள் செல்வம் மற்றும் அதிர்ஷ்டத்துல வளர்ச்சியை காண்பீங்க என்பதை இந்த பயிற்சி குறிக்குதுங்க. ஆரம்ப கட்டங்கள்ல சில தாமதங்கள் அல்லது குறைவான லாபம் இருக்கலாம். ஆனால் காலப்போக்குல நீங்கள் சமமான வருமானத்தை பெற முடியும். இந்த திரட்டப்பட்ட நிதி எதிர்காலத்துல உங்களுக்கு நிறைய உதவுங்க. இருப்பினும் நீங்கள் ஒரு கூட்டு முயற்சியில இருக்கும்போது உங்களுடைய அனைத்து அடிப்படை வேலைகளையும் செய்ய வேண்டும் மற்றும் உங்களுடைய வணிக கூட்டாளர்களுடன் கவனமாக நீங்க இருக்க வேண்டுங்க. வாய் வழியாக எதற்கும் நீங்க உடன்படக்கூடாது. குறிப்பிடத்தக்க நிதி இழப்பை தவிர்க்க குறுக்கு வழிகளை நீங்க தவிர்க்க வேண்டும். உங்களுடைய ஒப்பந்தங்களை ஒன்றிற்கு இரண்டு முறை படித்த பிறகு கவனமாக கொய்ய கையொப்பம் இட வேண்டும். மற்றும் தனிப்பட்ட மற்றும் தொழில் ரீதியாக வேடிக்கையான சாதாரண பேச்சுகளை நீங்க தவிர்க்க வேண்டும். அடுத்து கன்னிராசி மாணவர்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். நமது சூரிய குடும்பத்துல உள்ள மிகப்பெரிய கிரகமான வியாழன் அறிவு மற்றும் ஞானத்துடன் தொடர்புடைய உங்களின் ஒன்பதாவது வீட்டுல சஞ்சரிக்கிறாரு. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கும் புதிய திறன்களை வளர்ப்பதற்கும் உங்களுடைய நேரத்தை பயன்படுத்த இது ஒரு சிறந்த நேரம் என்றே சொல்லலாம். நீங்கள் உயர்கல்வியை தொடர திட்டமிட்டால் இது உங்களுக்கு சாதகமான காலமாக இருக்க போகுது. நீங்கள் சிறிது முயற்சியுடன் கல்வி கடன்களை பெறலாம் மற்றும் உங்களுடைய படிப்புக்காக நீங்க வெளிநாடு செல்லலாங்க. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வருபவங்க வெற்றி பெற கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். உங்களுடைய எதிர்காலம் இன்று நீங்கள் செய்யும் தேர்வுகளை பொறுத்தது. எனவே கவனம் செலுத்துவது மற்றும் நம்பிக்கைக்குரிய வாழ்க்கைக்கு நன்கு தயாராக இருப்பது முக்கியம் தேவைப்படுதுங்க. உங்களுடைய ஐந்தாம் வீட்டில் வியாழன் பார்வை இருப்பதால உங்களுடைய படிப்புல சிறந்து விளங்க உங்களுக்கு நல்ல வாய்ப்பும் கிடைக்க போகுது. உங்களுடைய படிப்புல கவனம் செலுத்துவது மற்றும் ஈடுபடுவது எளிதாக இருக்கும். இது உங்களுடைய வெற்றிக்கு பங்களிக்கக்கூடியதா இருக்கும்.
அடுத்து ஆரோக்கியம். உங்களுடைய உடலை சரியாக செயல்பட வைப்பதற்கும் நீண்ட கால உடல்நல பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கும் ஆரோக்கியமான உணவை நீங்கள் பராமரிப்பது முக்கியங்க. நிறைய பழங்கள் மற்றும் காய்கறிகள் போன்ற நல்ல உணவுகளை சாப்பிடுவது உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும். கூடுதலாக நீங்களே அதிக வேலை செய்யாமல் இருப்பது முக்கியம். ஏனெனில் இது நாள்பட்ட உடல்நல பிரச்சனைகளுக்கு வகு வழிவகுக்கக்கூடியதாக இருக்கும். ஆரோக்கியமே செல்வம் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இதுவரைக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சியால் எப்படிப்பட்ட மாற்றம்லாம் நிகழப்போகிறது, எந்த எந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும், அதை பற்றின முழுமையான தகவலை இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பதிவாக இருந்திருக்கும் நம்புறேன். இது போன்ற பதிவுகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.